ஹாய் மக்களே, welcome back to ஒரு நியூ வீடியோ. ஸோ இந்த வீடியோ நம்ம பார்க்க போகிறோம் அப்படின்னு கேட்டிங்கன்னா, இந்த இடம் இந்த இடம் ஞாபகம் இருக்கால? ஞாபகம் யாருக்கும் இருக்காது, ஏன்னா போன லைவ் பார்த்தவங்களுக்கு மட்டுமே தெரியும். இந்த Driving School மிஷினில் வந்து பார்த்தீங்கன்னா செம சொட்டு சொட்டிகிட்டு இருந்திருப்பேன். இந்த வாட்டி இந்த மிஷினை முடிச்சே தீரணுங்கிற வெறியில் தான் வந்து பார்த்தீங்கன்னா வந்திருக்கிறேன். சரி வாங்க, நம்ம தொட தொட பேசாமல் ஸ்ட்ரைட்டாகவே பார்த்தீங்கன்னா மிஷினுக்குள்ளே போவோம். பேக் டு ஸ்கூலு எங்கிட்ட இருக்க சிட்டிஸ் லைக்கிங்கு இந்த ஒரு இருக்குதுங்க இலவு. ஓகே, என்ன ப்ரோ முடிக்க போறியா ப்ரோ மிஷின் அதுக்குள்ளன்னு கேட்டிங்கன்னா, இந்த இடத்த தான் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு கூத்தே நடக்கும் பாருங்க. கரெக்டாக வந்து பார்த்தீங்கன்னா நானும் வந்துட்டேன், ஒரு டேமேஜ் கூட பண்ணாமல் வந்து பார்த்தீங்கன்னா கரெக்டாக வந்துட்டேன். என்னடா வந்ததுக்கப்புறம் மிஷின் முடியலேன்னு பார்த்தா டூ பாயிண்ட் ஒன்று மினிட்ஸ் ரெண்டு நிமிஷம் ஒரு செகண்ட் கட்டுச்சு. அதுக்கப்புறம் தான் எனக்கு ரூல்ஸு தெரிஞ்சு, ரெண்டு நிமிஷத்துக்குள்ளே இந்த ரேஸை முடிக்கணுமாமா, அதேமாதிரி வந்து பார்த்தீங்கன்னா ஒரு டேமேஜும் இருக்கக்கூடாதாமா. அட பாவிங்களா அப்படின்னு போயிட்டுக்க. சரின்ட்டு வந்து பார்த்தீங்கன்னா மீண்டும் வந்து பார்த்தீங்கன்னா ட்ரை பண்ண ஆரம்பிச்சிட்டேன். இது வந்து ஃபஸ்ட்டு செகண்ட் ட்ரை கிடையாதுங்க. லைவ் முடிச்சதுக்கப்புறமா வந்து பார்த்தீங்கன்னா எட்டு ட்ரை கிட்ட பண்ணிகிட்டு இருந்தேன். எப்படியோ ஒரு வழியே இந்த மிஷின் வந்து பார்த்தீங்கன்னா முடிச்சிட்டேன். முன்னாடி சொல்லிடுறேன், இந்த மிஷின் வந்து பார்த்தீங்கன்னா எப்படியோ கஷ்டப்பட்டு முடிச்சிட்டேன். சரி ஓகே, கரெக்டாக வந்து பார்த்தீங்கன்னா மேலே டைம் இருக்குதா, அந்த டைம் ரெண்டு நிமிஷத்துக்குள்ளே முடிக்கணுமாங்க. அதாவது பார்த்தீங்கன்னா பெரிய தலைவலியாக இருக்குது. என்ன பண்ணுறேன்னா, ஒன்று டைமுக்குள்ளே வந்துடுறேன், அப்படி சாரி ஒன்று வந்து பார்த்தீங்கன்னா வண்டி டேமேஜ் ஆகிடுது, அப்படிலாம் டைமுக்குள்ளே வர முடியல. இந்த ரெண்டு ப்ராப்ளம் தாங்க இருந்துக்கிட்டே இருக்குது. சரி எப்படியாவது பார்த்தீங்கன்னா நானும் ஒரு வழியே இந்த வாட்டி முடிச்சாகணும் ஒரு வெறியில் விளையாடிட்டு இருந்தேன். சரி ரைட்டு, இங்கிட்டலாம் பாருங்கள் எப்படி பிரேக்கு போட்டு வளையாமல் புட்டார் புட்டாருன்னு அப்படியே வளைச்சேன். ஏன்னா அவ்வளோ வெறி இந்த மிஷின் இப்போ முடிக்கிறப்ப. ஏன்னா அத்தனை வாட்டி அடி வாங்கிட்டே இருக்கிறதுனா சரியான கடுப்பாயிட்டு. இங்கிட்டலாம் பார்த்தீங்கன்னா இந்த டாக்ஸிக்கார பித்துக்கோழி மாதிரி வந்தான். எனக்கு இந்த கேமில் டாக்ஸிக்காரனோ தாங்க சரியான சம்பவமே பண்ணி வரானோ. சரி ரைட்டு, எப்படியாவது பார்த்தீங்கன்னா கரெக்டாக வந்து பார்த்தீங்கன்னா இங்கே ஒரு நிமிஷத்துக்குள்ளேயே வந்துட்டேன். ஏன்னா நான் டைமிங் வச்சுருந்தேன், இங்கிட்டு வர்றது ஒரு நிமிஷம், இங்கிட்டேருந்து அங்கே போகிறதுக்கு ஒரு நிமிஷம் கரெக்டாக இருக்கும் அப்படின்னு டைமிங் வச்சுருந்தேன். அதேமாதிரி ஒரு நிமிஷம் இங்கே வந்துட்டேன். அதேமாதிரியே ஒரு நிமிஷத்தில் வந்து பார்த்தீங்கன்னா இங்கே வந்துட்டேன். இப்போ வந்து நமக்கு வந்து டாஸ்க் என்னென்னா அங்கிட்டு போகிறது தான் பெரிய டாஸ்க்கே. வாங்க அப்படியே அங்கிட்டு போவோம். ஓகே மக்களே, இங்கேருந்து பார்த்தீங்கன்னா தெரியும் லெஃப்ட் சைடில் டிரைவிங் ஸ்கில் ஏறிக்கிட்டே இருக்குது பாருங்கள். வர வர இந்த கேமில் நான் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு ப்ரோ டிரைவராக மாறிட்டு இருக்கிறேன். பல கட்டு கிட்டுலாம் போட்டு வந்து பார்த்தீங்கன்னா எப்படி டைம் மேனேஜ் பண்ணி கிட்ட வந்துட்டேங்க. இப்போது ரைட் எடுத்து நம்ம ஸ்ட்ரைட்டாக போனால் வந்து பார்த்தீங்கன்னா மிஷினை முடிச்சிடலாம். சரி ஓகேடா தம்பி, யாரோ குறுக்கால வந்துடாதீங்கடா ப்ளீஸ்டா. யாரோ இந்த இந்த மிஷினை முடிக்கிறதுல ஃபோனு என் ஃபோனு செத்துட்டுங்க என் கையில். அப்படி வந்து பார்த்தீங்கன்னா இந்த மிஷினை கஷ்டப்பட்டு முடித்தேன். ஓகே, இப்போ வந்து பார்த்தீங்கன்னா ஆறு செகண்டு தான் இருக்குது. இந்த இடத்துல எனக்கு படபடப்பன்ட்டு ஐயோ டைமுக்குள்ளே போகணுமே அப்படின்ட்டு கரெக்டாக வந்து பார்த்தீங்கன்னா ஒன் பாயிண்ட் ஃபிஃப்டி நைன் செகண்டுக்கு வந்து பார்த்தீங்கன்னா இந்த மிஷினை ஒரு வழியாக முடிச்சிட்டேங்க. எப்பாடா ஒரு வழியே இந்த ரொம்ப கஷ்டப்பட்டு இந்த மிஷினை முடிச்சிட்டேங்க எப்படியோ. எஸ் சார் ரைட்டுங்க. இப்போ வந்து பார்த்தீங்கன்னா நம்ம வந்து பார்த்தீங்கன்னா டிரைவிங் ஸ்கில்லுங்கிற மிஷினை வந்து பார்த்தீங்கன்னா பாஸ் பண்ணியாச்சு மக்களே. யோ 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 எத்தனை ட்ரை இந்த மிஷினுக்கு பற்றியும் சரியான டென்ஷன் ஏற்றி இந்த மிஷினு. இந்த அந்த கம்ப்யூட்டருக்கு ஒரு கும்பிடு, இந்த நின்ற இந்த அக்காவுக்கு ஒரு கும்பிடு, இந்த இடத்துக்கு ஒரு கும்பிடு போட்டு ஓடுறா சீஜே, இந்த இடத்துல இனிமேல் நீ நிற்கக்கூடாது, ஒரு செகண்ட் இல்லை ஓடிடுறா வெளில. ஓகே நண்பர்களே, எப்படி வெளில வந்தானே ஏதோ ஒரு முட்டாப்பையை ஃபோன் அடித்தான். அந்த முட்டாப்பையை வேறு யாரும் இல்லை, அந்த ஜெத்ரோன்னு ஒருத்தர் இருப்பான். அந்த ஜெத்ரோ தான் ஃபோன் அடித்தான். இந்த ஜெத்ரோங்கிற என்ன ஃபோன் அடிச்சு சொன்னான்னா, உன் வீட்டு எயித்தா மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா ஏதோ ஒரு ரேஸ் மிஷின் ரேஸ் மாதிரி வந்துருக்குதாம, அது ஒரு இன்னி இல்லீகலான ரேஸு போகிற அப்படின்னு சொல்லிட்டு இருக்கானோ. சரி ஓகே மக்களே, அது என்ன சொல்ல போகிறான்னா அந்த ரேஸ் என்னன்னு போயிட்டு பார்த்துட்டு அப்படின்னு சொல்ல போகிறானோ. சரி மக்களே, இதோட வந்து பார்த்தீங்கன்னா இந்த வீடியோ முடிச்சிக்கிறேன். இந்த வீடியோ வந்து பார்த்தீங்கன்னா கடைசி வரைக்கும் பார்த்துருந்தீங்கன்னா ஸ்கூலில் கமெண்ட் பண்ணுங்கள், அந்த கமெண்ட்டை பின்ன பண்ணி விட்றேன். ஓகே மக்களே, அடுத்து இதுக்கப்புறம் ஜிடிஏ லைவில் பார்ப்போம். ஓகே, வேறு ஒரு நல்ல டே சந்திப்போம். அது வரைக்கும் டாட்டா பை பை மக்களே.